யூடிஆரில் தவறாக ஏற்படுத்தப்பட்ட பட்டாவை வைத்து பத்திரங்கள் ஏற்படுத்தி கொண்டு அனுபவித்து வந்த சொத்தின் பட்டாக்களை ரத்து செய்து உத்தரவு பிறப்பித்து பத்திரப்படி பட்டா வழங்கப்பட்டுள்ளது குறித்து விரிவாக பார்க்க உள்ளோம். வாருங்கள்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். இன்றைக்கு யூடிஆர்ல தவறுதலாக பட்டா ஏற்படுத்தி கொண்ட சொத்தை 40 ஆண்டுகள் அனுபவத்தில் இருந்த பின்னிட்டு கடந்த மாதம் யூடிஆரில் ஏற்படுத்தப்பட்ட அந்த உட்பிரிவுகள் அனைத்தையும் ரத்து செய்து தர்மபுரி மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்கள் வரலாற்று சிறப்புக்கு ஒரு உத்தரவை பிறப்பித்துள்ளார். அது குறித்து இன்றைக்கு நாம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். நம் நிலம் அது நம் உரிமை, நம் நிலம் அது நமது உயிர். இந்த ஆண்டு நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய நில உரிமைகளை மீட்டு இருக்கும் நில உரிமைகளை காத்து நிச்சயமாக வெற்றி பெறுவோம். நமது இந்த Kongu news 007 YouTube சேனல்ல நில உரிமைகள் தொடர்பாக நில உரிமைகளை மீட்பது எப்படி என்பது குறித்தும் பட்டா, சிட்டா, நத்தம் பட்டா, UDR patta, பத்திரப்பதிவுகள் ஏற்படக்கூடிய முறைகேடுகள், தவறுகள் குறித்தெல்லாம் எப்படி சரி செய்வது என்பது குறித்து விரிவாகவும், அதே போல நில உரிமை சம்பந்தமாக உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம், கீழமை நீதிமன்றங்கள் வழங்கிய தீர்ப்புரைகள் குறித்தும், தகவலறியும் உரிமை சட்டத்தில் நாம் தகவல்கள் எல்லாம் எப்படி கேட்டு பெறுவது, மேல்முறையீடு செய்வது எப்படி, இரண்டாம் மேல்முறையீடு செய்வது எப்படி என்பது குறித்தெல்லாம் விரிவாக நம்ம அந்த சேனல்ல 154 வீடியோக்களை கொடுத்திருக்கிறோம். இவற்றையெல்லாம் நீங்கள் முழுமையாக பார்த்து குறிப்பெடுத்து, குறிப்பாக நான் சொல்லியுள்ள கருத்துக்கள் சரிதானா என்பதை சரிபார்த்து உங்கள் நில உரிமை போராட்டத்திற்கு பயன்படுத்தி மகத்தான வெற்றி பெறுங்கள். அதில் ஏற்படக்கூடிய எவ்விதமான நிறைகுறைகளுக்கும் நானோ இந்த சேனல் நிர்வாகமோ எவ்வகையிலும் பொறுப்பேற்க மாட்டோம் என்பதை பணிவோடு உங்கள் முன் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு UDR patta ரத்து குறித்து குறிப்பாக தர்மபுரி மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்கள் 21/4/2025 தேதி என்று கடந்த ஒரு 40 தினங்களுக்கு முன்பு இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார்கள். இதுல தர்மபுரி மாவட்டம் தர்மபுரி வட்டம் நடுப்பட்டி வில்லேஜில் தான் இந்த வழக்கு நடக்குது. அந்த வில்லேஜில் முல்லா கவுண்டர் என்பவர் பூர்வீகமாக அவருக்கு 294 சர்வே எண்ணில் 2 ஏக்கர் 59 சென்ட் நிலம் கிடைக்கப்பட்டு அதில் விவசாயம் செய்து வந்து தனது 4 ஆண் வாரிசுகளை விட்டுட்டு அவர் இறந்து போயிடுறாரு. இந்த 4 ஆண் வாரிசுகளும் 2 ஏக்கர் 59 சென்ட் நிலத்தை வாய்மொழியாக பாகப்பிரிவினை ஆவணம் ஏற்படுத்தி கொண்டு தலைக்கு 65 நிலம் கிடைத்து அனுபவித்து வருகிறார்கள். இதுல ஒரு நபர் தனக்கு வாய்மொழி பாகப்பிரிவினை மூலமாக கிடைத்த இந்த 65 சென்ட் நிலத்தை பெருமாள் என்ற மூன்றாம் நபருக்கு கிரயமாக 1956 கொடுத்துறாரு. அந்த சொத்தை மூன்றாம் நபரிடமிருந்து நம்முடைய மனுதாருடைய மாமனார் 1961 கிரயமாக திரும்ப இவர் பெற்றுக் கொள்கிறார். ஆக இவருக்கு பூர்வீக வழியில் 65 சென்ட் நிலமும் கிரயமாக பெறப்பட்ட 65 சென்ட் நிலமும் 1 ஏக்கரா 30 சென்ட் நிலம் இந்த குடும்பத்துக்கு கிடைக்கப்பெறுகிறது. ஆனால் யூடிஆர்ல தவறுதலாக மாதையன் என்பவர் பெயரில் இவர்களுக்கு கிடைத்த அந்த சொத்துக்களையும் கூடுதல் பரப்பளவாக, அதாவது அவருக்கு 65 சென்ட் நிலம் தான் இருக்கு, ஆனா 1 ஏக்கரா 30 சென்ட் நிலம் யூடிஆர்ல தாக்கல் செய்யறாங்க. அதே போல இவங்க குடும்பத்துக்கு, மனுதாரர் குடும்பத்திற்கு வெறும் 30 சென்ட் நிலம் மட்டுமே யூடிஆரில் தாக்கல் செய்யப்படுகிறது. ஆக இந்த யூடிஆர்ல இந்த 294 என்ற இந்த சர்வே எண்ணானது 5 உட்பிரிவுகளாக உடைக்கப்படுகிறது. அதில் ஒரு உட்பிரிவில் தான் இவர்களுக்கு 30 சென்ட் நிலம் கிடைக்கிறது. இது குறித்து மனுதாரர் நம்முடைய வீடியோக்களை எல்லாம் பார்த்துட்டு யூடிஆர்ல திருத்தம் மேற்கொள்ள முடியும் என்ற நம்பிக்கையில குறிப்பாக 135வது வீடியோவாக இதே தருமபுரி மாவட்ட வருவாய் அலுவலர் மரியாதைக்குரிய அனிதா அவர்கள் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க UDR பட்டாவை ரத்து செய்து தீர்ப்பு வழங்கியிருந்தாங்க. அவைகளெல்லாம் ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு இவர்கள் இந்த வழக்கை தாக்கல் செய்கிறாங்க. அந்த வீடியோவுடைய லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம், முழுமையாக பாருங்கள். இந்த வழக்கானது 11/10/2023 தர்மபுரி மாவட்ட வருவாய் அலுவலர் மூலம் தாக்கல் செய்யப்பட்டு எவ்விதமான நடவடிக்கை எடுக்காத காரணத்தால மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு ரிட் ஆஃப் மேண்டமஸை தாக்கல் செய்கிறாங்க. அதுல 16/2/2024 மரியாதைக்குரிய உயர்நீதிமன்ற நீதியரசர் வேல்முருகன் அவர்கள் தீர்ப்பு வழங்குறாங்க. குறிப்பாக அந்த தீர்ப்புரையில இவர்களுக்கு மெரிட் இருந்தா பட்டா கொடுங்க அப்படின்னு சொல்றதோடு சேர்த்துட்டு 2023 மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின்படி தமிழ்நாடு அரசு நில நிர்வாக ஆணையர் அவர்கள் பட்டா வழக்குகளை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு கால அளவில் முடிக்கணும், DRO, RTO, tahsildar இவர்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டுதல் கொடுத்திருக்காங்க. அந்த வழிகாட்டுதலின்படி ஒரு பட்டா வழக்கை காலவரையை நிர்ணயித்து அதை எப்படி விசாரிக்கணும். குறிப்பாக ஒரு டிஆர்ஓட UDR correction கொடுத்தோம்னா அது ஆர்டிஓக்கு அனுப்பி, ஆர்டிஓ தாசில்தாருக்கு அனுப்பி, தாசில்தார் கிராம நிர்வாக அலுவலர், வருவாய் ஆய்வாளர், மண்டல துணை வட்டாட்சியர் அனுப்பி, இந்த 3 நிலைகளில் போகும் பொழுது பல ஆண்டுகள் உருண்டோடி விடுகிறது. ஆகவே அது போன்ற நிலைகள் எல்லாம் தவிர்க்கணும்னு சொல்லிட்டு அந்த சுற்றறிக்கை சொல்லியிருக்காங்க. அந்த சுற்றறிக்கையை 154வது வீடியோவாக இந்த சேனலில் கொடுத்துருக்குறோம். அதையும் போய் முழுமையாக பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த லிங்க் கீழே கொடுக்குறேன். Okay, that's all. இப்போ இந்த வழக்கில் அந்த சுற்றறிக்கையை காட்டி உடனடியாக அந்த சுற்றறிக்கையின்படி இந்த வழக்கை விசாரித்து முடிக்கும்படி நீதியரசர் வேல்முருகன் அவர்கள் தீர்ப்புரை வழங்கி இந்த மனுதாரருடைய குடும்பத்தினர்கள் என்னை நேரில் அணுகி ஒரு ஆலோசனை பெற்றுக் கொண்டு செல்கிறார்கள். பின்னிட்டு இந்த வழக்கு வேகம் எடுக்குது. மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்கள் தீவிரமாக விசாரித்து தீர்ப்புரை அளவுக்கு அவங்க கொண்டு வராங்க. அப்பொழுது அவர்கள் பணிமாறுதல் பெற்று சென்று விடுகிறார்கள். புதிதாக திருமதி கவிதா அவர்கள் தர்மபுரி மாவட்ட வருவாய் அலுவலராக பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னிட்டு இந்த 21/4/2025 இந்த வரலாற்று சிறப்பு தீர்ப்பை வழங்கி பூர்வீக வழியில் 65 சென்ட் நிலமும், அந்த பூர்வீக வழியில இன்னொரு நபருக்கு கிடைக்கப்பட்ட 60 சென்ட் நிலத்தையும் கிரயமாக பெற்ற வகையில் 60 சென்ட் நிலமும் ஆக மொத்தம் 1 ஏக்கர் 30 சென்ட் நிலம் இவர்களுக்கு பத்திரங்கள் படி மனுதாரருக்கு பாத்திப்பட்டுள்ளது என்பதை பத்திரங்களை ஆய்வு செய்து அவர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள். அதே போல யூடிஆருக்கு பின்னிட்டு 1999 நம்முடைய மனுதாரருடைய கணவர் இதே இந்த கூடுதலாக பட்டா பெற்றுள்ள அந்த நபரிடம் இருந்து 35 நிலத்தை கிரயமாக பெறுகிறார். ஆக இந்த வகையில் 1 ஏக்கர் 61 சென்ட் நிலம் இவர்களுக்கு பாத்திப்பட்டிருக்குது. ஆனால் வெறும் 30 சென்ட் நிலம் மட்டும்தான் யூடிஆர்ல தாக்கலாகி இருக்குது என்பதை ஒப்புக்கொண்டு அந்த யூடிஆர்ல ஏற்படுத்தப்பட்ட 5 உட்பிரிவுகளை 294 1 2 3 4 5 ஏற்படுத்தப்பட்ட 5 உட்பிரிவுகளையும் அந்த 5 உட்பிரிவுகளை கூடுதலாக தனக்கு கிடைத்த பரப்பளவை வைத்து அந்த எதிர்மனுதாரர் மாதையின் குடும்பத்தினர்கள் தங்கள் குடும்பத்துக்குள்ளேயே 2018 ஒரு பாகப்பிரிவினை ஆவணத்தையும் 2022 ஒரு செட்டில்மெண்ட் ஆவணத்தையும் 2 பத்திரங்களை அவங்க பதிவு செய்து ஏற்படுத்திக் கொள்கிறார்கள் இந்த சொத்தின் மீது. அதிலிருந்து ஒரு உட்பிரிவு ஏற்படுகிறது. 294 1A 1B இப்படி இந்த மாதிரி ஒரு சப்டிவிஷன் திரும்பவும் ஏற்படுகிறது. அதாவது யூடிஆர்ல ஒரு சப்டிவிஷன், 5 சப்டிவிஷன், யூடிஆருக்கு பின்னாடி ஒரு சப்டிவிஷன் ஏற்படுகிறது. இவற்றை எல்லாமே ரத்தாகி விடுகிறது. ஏன்னா UDR patta cancel ஆகும்போது இவைகளெல்லாம் ரத்து செய்யப்பட்டு தமிழீழம் மென்பொருளில் இவர்களுக்கு கூட்டாக இந்த பெயரெல்லாம் சேர்க்கப்பட்டு தற்பொழுது ஒரு சொத்துக்கள் மீட்கப்பட்டுள்ளது. சரி, இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த யூடிஆர்ல ஏற்படுத்தப்பட்ட இந்த மோசடியான இந்த தவறான பட்டாவை வைத்து எதிர்மனுதாரர் குடும்பத்தினர்கள் 2 பத்திரங்களை பதிவுத்துறையில பதிவு செஞ்சிருக்காங்க, கூடுதல் பரப்பளவு தங்களுடைய சொத்துன்னு சொல்லி. ஆக அந்த பத்திரங்கள் இந்த UDR patta ரத்தான பிறகு அந்த பட்டா ரத்தான பின்னிட்டு அதன்படி அந்த பத்திரங்கள் ரத்தாகுமா ரத்தாகாதா, இது குறித்து நாம அடுத்தடுத்த வீடியோக்குள்ள பார்க்க இருக்கிறோம். நன்றி.